அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு பொறுத்தது போதும் பொங்கி எழும் குருவின் அமைப்பு காரணமாக முதல் மூன்று மாதங்களில் இல்லாத மாற்றம் குரு பெயர்ச்சியில் அடுத்த மூன்று மாதங்களில் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் போன்ற மாதங்களில் எந்தெந்த விஷயங்களில் ஏற்பட போகிறது. அக்டோபர் பதினைந்திற்கு பிறகு வக்ரம் பெறுகிறாருங்க குரு பகவான். அதற்கு முன்னதாக நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் வீற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் ராசியின் அதிபதியான சனி பகவான் பாதசனியாக அமர்ந்து வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக பொறுத்தது போதும் பொங்கி எழும் குரு என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை மகர ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. இதன் காரணமாக எதிர்பாராத பல நல்ல சிறப்பான வாய்ப்புகளை மிக வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் அதிபதியாக திகழ்கிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு பகவான் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார். அவர் பொதுவாகவே ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அசுர வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி தருவார். அதில் ஒரு இடமான ஐந்தாம் இடத்தில் தான் வீற்றிருக்கிறார். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு நல்ல மாற்றத்தை வலுவாக அடுத்த மூன்று மாதங்களில் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் வலுவாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் அமைப்பு காரணமாக சிறப்பான வளர்ச்சி உண்டு. ஏனென்றால் இதுவரை முதல் மூன்று மாதங்கள்ல சனி வக்ரம் பெறவில்லை. தற்போது சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது ஐந்தாம் இடத்தில் செவ்வாயுடன் இணைந்து குரு சுக்கிர மங்கள யோகத்தை மிக வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. குரு மங்கள யோகம் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதும் சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய ஒன்றாக தான் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. பொதுவாகவே மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க குரு பகவான். மகர ராசிக்காரர்களுக்கு வீரியஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். ஆனால் ராசியின் உச்ச அதிபதியாக செயல்படக்கூடியவர் செவ்வாய். அவருடன் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு பகவான் குரு மங்கள யோகத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான பல அதிரடியான மாற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான சூழல் ராசியின் உச்ச அதிபதியுடன் இணைந்திருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களையும் நன்மைகளையும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. குரு பகவானுடைய சுப பார்வை ஜென்ம ராசியில் விழக்கூடிய இந்த வேளையில் எந்த காரியத்தை நினைத்தாலும் கூட அவற்றை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வலுவான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வை ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களிலும் மிக சிறப்பாக பதிகிறது. பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு அத்தனை பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. மேலும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தை ஏழாம் பார்வையால் பார்க்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்துமே லாபம் நிறைந்தவையாக மாறுவதற்கான சூழல் நிச்சயமாக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே குருவின் அமைப்பு காரணமாக திட்டமிட்டதை விட மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் குருவின் சுப பார்வையால் நிச்சயமாக உண்டு. ராசியின் அதிபதியான சனிக்கு சமகிரகமாக இருக்கிறார். பொதுவாக ராசிக்கு சகாயமானவராக தான் பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களிலே தலைவனாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிகவும் சாதகமாக பஞ்சமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில நன்மை நிச்சயமாக உண்டு. அதிலும் குடும்ப ரீதியாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் வலுப்பெறுகிறது. எனவே இந்த தருணத்துல பூர்வீக சொத்துக்கள், நீதிமன்ற பிரச்சனைகள் மற்றும் உடன் பிறந்தவர்களிடம் சந்தித்து வந்த மன வருத்தம், வேதனை போன்ற அனைத்துமே விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், காதுகுத்து, வளகாப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் குரு பகவானின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு என்று சொல்லிவிடலாங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலமான மிகவும் சிறப்பான மாறுதல்கள் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்லாது குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் குடும்ப உறுப்பினர்கள் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே பணிச்சுமை அதிகரிக்கும். பணிச்சுமை அதிகரித்தாலும் திறம்பட கையாளுவதற்கான சூழலை நிச்சயமாக குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். செவ்வாயும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. அடுத்த மூன்று மாதங்கள்ல செவ்வாய் ஐந்து ஆறு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். ராசியின் உச்ச அதிபதி மிகவும் வலுவான ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் குருவும் பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக இருப்பது நிச்சயமாக தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பல நெருக்கடிகளை மகர ராசிக்காரர்களுக்கு விலக்கி நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே உத்தியோக ரீதியாக உங்களது சிறு முயற்சி கூட நல்ல வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதற்கான சூழலை மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான சாதகமற்ற போட்டிகள் உங்களை விட்டு விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி மிக சிறப்பாக பெறக்கூடிய வகையில் மனக்குழப்பங்கள் அனைத்தும் விலகி ஆக்கப்பூர்வமான பல பணிகளை சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பை பஞ்சமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இந்த வேளையில் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சாதகமாக வரம் வருகிறார். எனவே கலைத்துறையில் பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறையில் கடுமையான போட்டிகள் இருந்தாலும் கூட உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பமும் புதிய ஒப்பந்தங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு போட்டிகள் கடுமையாக இருந்தாலும் கூட மக்களுடைய நலம் சார்ந்த விஷயங்களை முன்னெடுப்பதால் உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது உத்தியோகம் அனைத்திலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆசிரியர் மற்றும் பெற்றோரின் ஆதரவு சிறப்பாக அமைகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு பஞ்சமஸ்தானத்திலும் ராசிக்கு அதிபதியான செவ்வாயும் பஞ்சமஸ்தானத்திலும் சுக்கிரனும் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெண்மணிகள் நினைக்கக்கூடிய சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது சனி பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் நிச்சயமாகலும். பொறுத்தது போதும் பொங்கியலும் குருவின் அமைப்பு காரணமாக நல்ல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.